அந்த அசுத்தமான அந்த பேரை கர்த்தர் மாற்றி உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துகிற நாள் வரும். ஆண்டவர் கண்டிப்பா செய்வாரு. ஏன்னா நம்முடைய ஆண்டவரை போல பேரை மாற்றுகிறவர்கள் வேறு யாருமே இல்லை. ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனுடைய சகோதரனுக்கு ஒரு பேரை வைக்கிறாங்க. இது சொப்பனக்காரன்ற பேரை வைக்கிறாங்க. உனக்கு என்னடா தெரியும், உனக்கு என்ன தெரியும்? ஆவுன்னா ஒரு சொப்பனத்தை பார்த்துட்டு வந்து சொல்ற, நீ சொப்பனக்காரன். அந்த சொப்பனக்காரன்ற பேரை அவங்க பெருமையா பேசல. எப்படி பேசினாங்கன்னா குறைவா பேசினாங்க. ஆனா எந்த பேரை அவங்க குறைவா பேசினாங்களோ அந்த சொப்பனக்காரன்ற பேரை கர்த்தர் எகிப்து தேசத்திலேயே ஆ சொப்பனக்காரன் அப்படின்னு கர்த்தர் அந்த பேரையே பெருமைப்படுத்தினாரு. எந்த பேரை மனிதர்கள் மட்டம் தட்டுகிறார்களோ அந்த பேரை கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக, சத்துருக்களுக்கு முன்பாக பெருமைப்படுத்தப்படுகிறது தான் கர்த்தர். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. இது இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்கு நடக்கும். கர்த்தர் அப்படியே நடக்க வைப்பார். யோசேப்பு.